வணக்கம். இளம் பெண்களுக்கு லெக்கின்ஸ் பிடிச்சமான உடையாக இருக்கலாம். ஆனால் கர்ப்பிணி பெண்கள் லெக்கின்ஸ் அணியும் போது பல உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. கர்ப்ப காலத்தில் லெக்கின்ஸ் அணியிறதுனால ஏற்படுற உடல் ரீதியான சில சிக்கல்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா உடல் அசௌகரியம். லெக்கின்ஸ் இறுக்கமான ஆடையாக இருக்கிறதுனால கர்ப்ப காலத்தில் உடலில் இயற்கையான மாற்றங்களை கட்டுப்படுத்தி அசௌகரியத்திற்கு வழிவகுக்கும். வயிறு மற்றும் முதுகில் அழுத்தம் ஏற்படும். இதனால் கீழ் முதுகு வலி, இடுப்பு வலி போன்றவை தோன்றும். இது 50% கர்ப்பிணி பெண்களை பாதிக்குது. அதே மாதிரி சுவாசிக்கிறதுல சிரமம் ஏற்படும். இறுக்கமான லெக்கின்ஸ் மார்பு பகுதியை சுருக்கி ஆழமான சுவாசத்தை தடுக்குது. இதனால் கர்ப்பிணி பெண்கள் வசதியாக சுவாசிக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு சில சமயங்களில் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். அவங்க லெக்கின்ஸ் போன்ற இறுக்கமான ஆடைகளை அணியும் போது அது மலச்சிக்கல் பிரச்சனையை இன்னும் மோசமாக்கும். இரைப்பை குடல் பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். செரிமான கோளாறுகள் உண்டாகும். கர்ப்பிணி பெண்களுக்கு இரத்த அளவு அதிகரிப்பு மற்றும் ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக சுருள் சிரை நாளங்கள் ஏற்படும். இறுக்கமான லெக்கின்ஸ் கால்களில் இரத்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் இந்த நிலை அதிகரிக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி இறுக்கமான லெக்கின்ஸ் அணியும் போது காற்றோட்டத்தை கட்டுப்படுத்தி உடல் அதிகம் வெப்பமடையும். இது கர்ப்ப காலத்தில் மிகுந்த அசௌகரியத்துக்கு வழிவகுக்கும். பல லெக்கின்ஸ்கள் செயற்கை துணிகளால் தயாரிக்கப்படுது. அவை அதிகப்படியான வியர்வையை தோற்றுவித்து காற்றோட்டத்தை தடுக்கிறதுனால சருமம் பாதிக்கப்பட்டு சரும எரிச்சல் அல்லது வீக்கம் ஏற்படும். கர்ப்ப காலத்தில் ஏற்படுற ஹார்மோன் மாற்றங்கள் சரும உணர்திறன் மற்றும் அரிப்புகளை அதிகரிக்கிறதுக்கு வழிவகுக்கும். லெக்கின்ஸ் மாதிரி இறுக்கமான ஆடைகள் அணியும் போது உடம்புல அரிப்புகள் இன்னும் அதிகரிக்கும். வயிறு விரிவடையும் போது தோல் நீட்டிக்கப்படுது. அதனால் வயிற்றுப்பகுதி மற்றும் மார்பகங்களை சுற்றியுள்ள பகுதிகளில் மாற்றங்களும் அரிப்பு போன்ற தொந்தரவுகளும் ஏற்படலாம். சில பெண்களுக்கு லெக்கின்ஸ் பயன்படுத்தப்படும் சாயங்கள் அல்லது செயற்கை இழைகள் போன்ற பொருட்களால் எதிர்வினை ஏற்படலாம். இது சருமத்தில் சிவத்தல், தடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இத்தனை சிரமம் தர்ற ரெகுலர் லெக்கின்ஸு நார்மலாகவே பெண்களுக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கர்ப்பிணி பெண்கள் இன்னுமே இதை தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. கர்ப்ப காலத்தில் அப்படின்னு அணியிறதுக்குன்னு பிரத்யேகமான மகப்பேறு லெக்கின்ஸ் எடுத்துக்கலாம். இது காற்றோட்டமாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் பலாசா இல்லை வேறு மாதிரி பேண்ட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிறது போட்டுக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் லெக்கின்ஸ் பார்த்திங்கன்னா தவிர்த்துக்கிறது நல்லது. மகப்பேறு லெக்கின்ஸில் பெரிதாகி வர்ற வயிற்றை ஆதரிக்கிற வகையில் இடுப்பு பட்டைகளோட வடிவமைக்கப்பட்டு இருக்கும். ஆனால் இவற்றை நீண்ட நேரம் போடுறத கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். என்னதான் லெக்கின்ஸ் பிடிச்ச உடையாக இருந்தாலும் கர்ப்ப காலத்தில் இவற்றை தவிர்த்து விட்டு வசதியான, உடம்புக்கு பொருத்தமான, சௌகரியமான, இறுக்கம் இல்லாத தளர்வான ஆடைகளை அணியிறது கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவும் நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிறக்கிற குழந்தைகளுக்கு பால் காமாலை, அதாவது மஞ்சள் காமாலை இருக்கிறது எல்லாருமே நம்ம இப்போ பிறக்கிற குழந்தைகளில் 10க்கு 8 குழந்தைகளுக்கு இருக்குது. உடனே இன்குபேட்டரில் வைப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேரீ அணியும் போது கர்ப்ப காலத்தில் நம்ம வயிற்றுல வந்துட்டு கொஞ்சமாவது வெயில் படும், காத்தோட்டமாக இருக்கும். அப்போ குழந்தைகளுக்கு வந்து அந்த வைட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்காது. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே க்ளோஸ்டான ட்ரெஸ் போடுறதுனால வயிறில் வெயில் படுறதுக்கான வாய்ப்பே சுத்தமாக இல்லாமல் போயிடுது. அதனால தான் பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த பால் காமாலை அப்படின்னு சொல்கிற மஞ்சள் காமாலை வந்துட்டு குழந்தைகளுக்கு இருக்குது. இது வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட அது நார்மலான நிலை இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது அதிகபட்சமாக இருக்கிற இதில் அது கொஞ்சம் கவலைக்கிடமான விஷயம் தான். அந்த மாதிரி பிறக்கிற குழந்தைகளை வெயிலில் தொடர்ந்து காட்ட சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பிறக்கிற குழந்தைகளுக்கு நம்ம கொஞ்சம் கர்ப்பிணி பெண்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உடை அணிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.